இப்பதிவில் அ மற்றும் ஆ எழுத்தில் தொடங்கும் தெய்வ அருள் பெற்ற முதல் ஐம்பது சிறந்த ஆண் குழந்தை பெயர்கள் உங்களுக்காக. அம்பரீஷ் என்றால் விஷ்ணுவுக்கு பக்தியுள்ள மன்னன் என்று பொருள். அச்யுதன் என்பதன் பொருள் ஒருபோதும் வீழாதவன், மேலும் இது விஷ்ணுவின் திருநாமம் ஆகும். அஜய் என்றால் வெல்ல முடியாதவன், அதாவது எப்போதும் வெற்றி பெறுபவன் என்று பொருள். அக்ஷய் என்பதன் பொருள் என்றும் நிலைத்திருப்பவன். இப்பெயர் பெருமாள் உடன் தொடர்புடையது. அனீஷ் என்றால் எல்லாவற்றிற்கும் அதிபதி என்று அர்த்தம். அத்வைத் என்பது பரமபிரம்மத்தின் வடிவம். அகஸ்தியா என்பது சிவபக்தர் ஞானத்தின் வடிவம். அன்ஷுமான் என்றால் ஒளியின் உருவம் என்று பொருள். அன்விக் என்றால் முன்னேற்றத்தின் வழிகாட்டி என்று அர்த்தம். அவனீஷ் என்றால் பூமியின் அதிபதி என்று பொருள். அமர் என்றால் அழிவில்லாதவன் என்று பொருள். அஜீதேஷ் என்றால் எல்லாவற்றிற்கும் அதிபதி என்று பொருள். அபினவ் என்றால் நவீனத்தின் உருவம் என்று பொருள். அனை என்றால் பாதுகாப்பின் அதிபதி என்று பொருள். அஜா என்றால் ஆதியற்றவன் என்று பொருள். அஜித் என்றால் வெல்ல முடியாதவன் என்று பொருள். அனிர்பான் என்றால் என்றும் எரியும் ஜோதி தன்மையுடையவன். அகன் என்றால் பிரிக்க முடியாதவன் என்று பொருள். அகில் என்றால் முழு பிரபஞ்சத்தின் அதிபதி என்று பொருள். அபிராம் என்றால் இன்பத்தின் வடிவம் என்று பொருள். அக்ஷய் என்றால் அழிவில்லாதவன் என்று பொருள். அமர்நாத் என்றால் அமரர்களின் அதிபதி என்று பொருள். அனிருத் என்றதன் அர்த்தம் தெய்வ வலிமையின் வடிவம் ஆகும். அரவிந்த் என்றால் தூய்மையின் அடையாளம் என்று பொருள். அர்ஜுன் என்றால் ஒளிவானவன், மகாபாரதத்தின் வீரன் என்று பொருள். அன்வை என்றால் ஒருமையின் வடிவம் என்று பொருள். அதுல்யா என்றால் ஒப்பில்லாதவன் என்பதாகும். அவினாஷ் என்றால் அழிக்க முடியாதவன் என்று பொருள். அவனீஷ் என்றால் உலகத்தின் காப்பாளர் என்று பொருள். அபிஷேக் என்றால் புனித நீராட்டம் என்று அர்த்தம். அனிகேத் என்றால் அனைத்துலகையும் தன் இல்லமாக கொண்டவன் என்று அர்த்தம். அருஷ் என்றால் ஒளியின் ஆரம்பம் என்று அர்த்தம். அசுதோஷ் என்றால் கருணையின் வடிவம் என்று பொருள். ஆமோத் என்றால் ஆனந்தத்தின் வடிவம் என்று பொருள். ஆதர்வ் என்றால் வேத ஞானத்தின் வடிவம் என்று பொருள். ஆருண் என்றால் அக்னியின் உருவம் என்று பொருள். ஆதித்யா என்பது சூரிய தேவனின் மறுபெயர். ஆத்மன் என்றால் பரமாத்மா, உயிரின் ஆதாரம் என்று பொருள். ஆயுஷ் என்றால் நீண்ட ஆயுளின் அருளைப் பெற்றவன் என்று பொருள். ஆஹ்லாத் என்றால் ஆனந்தத்தின் வடிவம் என்று பொருள். ஆகேஷ் என்றால் வானத்தின் அதிபதி என்று பொருள். ஆகாஷ் என்றால் பரந்த ஆதாரம் என்று பொருள். ஆரோகன் என்பதன் பொருள் ஆன்மீக உயர்வின் பாதை. ஆயன்ஷ் என்றால் ஒளியின் முதல் கதிர் என்று அர்த்தம். ஆதர்ஷ் என்றால் முழுமையின் வடிவம் என்று பொருள். ஆரியன் என்றால் தெய்வீகமானவன் என்று அர்த்தம்.
ஆதவன் என்றால் ஒளி மற்றும் உயிரின் ஆதாரம், சூரிய தேவனின் மறுபெயர். ஆயான்ஷ் என்றால் கடவுளின் அருள்பரிசு என்று பொருள். ஆரவ் என்றால் சாந்தத்தின் வடிவம் என்று பொருள். ஆஹன் என்றால் விடியலின் முதல் ஒளி என்று பொருள்.